Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பல பேர் நம்மள சித்தர்கள் வழிபாட்டுல இருப்போம். இப்போ நம்ம இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தரும் பெரும்பாலானவர்கள் சித்தர்கள் வழிபாட்டுல இருப்பாங்க. சில பேர் அகத்தியரை வழிபடுவாங்க, சில பேர் காக புஜண்டரை வழிபடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தர் வழிபாடு நம்ம வந்து மேற்கொண்டு வரோம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இறை வழிபாடு போல சித்தர்கள் வழிபாடு இருக்கிறது இல்ல. ஏன் அப்படிங்கும் போது இப்ப இறை வழிபாடுல நம்ம நிறைய அந்த சடங்குகள் அப்படிங்கிறத செய்வோம். அதாவது விளக்கேத்துறதா இருக்கட்டும், பூ போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த புற சடங்குகள் நம்ம அதிகமா செய்வோம். இந்த சித்தர்கள் வழிபாடுல நமக்கு வந்து இந்த புற சடங்குகளை காட்டிலும் மனம் ஒன்றுபட்டு நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. சித்தர்களை நம்ம வழிபடும் போது நம்ம அந்த சித்தர்களை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கும். அகத்தியரை நீங்க வழிபடுறீங்க அப்படின்னா எப்படியாவது நமக்கு அகத்தியரோட தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி சித்தர்கள் வழிபாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு தரிசனமாவது ஒரு நிமிஷமாவது நமக்கு கிடைக்காதா, நம்மளோட இந்த எல்லா பிரச்சனைகளும் தீராத, நம்ம மனசு வந்து ஒருநிலையோட நம்ம வழிபடும் போது அந்த ஆசையானது அதிகமாயிட்டே இருக்கும். சரி, இப்ப இதுல ஒரு சூட்சம வழிபாடு நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சித்தர்கள் வழிபாடுல இருக்கீங்கன்னா அந்த இடமானது நீங்க மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது ரொம்ப அவசியம். இது வந்து எல்லாருக்கும் சாத்தியப்படுமா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இட வசதிங்கிறது எல்லாருக்கும் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா பொதுவா சித்தர்கள் வழிபாட்டுல இருக்கும்போது அந்த எந்த சித்தரை வழிபடுறீங்களோ அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அந்த அறையில நீங்க மட்டுமே இருக்கிற மாதிரியான வழிபடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை முடிந்தவரை ஏற்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. இது புற விஷயம். அடுத்து அக அப்படிங்க பார்க்கும்போது முதல்ல நம்ம மனம், இந்த மனத்தை தூய்மையோட நம்ம வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். என்ன விதமான மனநிலை நமக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்னா, பொதுவா நீங்க சித்தர்கள் வழிபாடுக்கு வரும்போது நம்ம இயல்பான ஒரு வாழ்க்கையில இருந்து நம்ம மனம் கண்டிப்பா ஒரு மாறுபட்ட நிலையில தான் இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தோட அடுத்த படி அப்படிங்கும்போது அதுதான். இப்ப தாமரை இலையில தண்ணீர் எப்படி இருக்கும், தாமரை இலை தண்ணீர் அப்படிங்கிறது ஒட்டியும் ஒட்டாம இருக்கும். சோ இப்ப மனமானது இந்த அக வாழ்க்கை, இந்த ஆஹ் வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் மாறுபட்டு நமக்கு இருக்கணும். அதுக்கான மனநிலை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, பொதுவா இந்த மனநிலையானது மனத்துல ஒரு ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணும் நமக்கு இல்லாம இருக்கிறதா முதல்ல சித்தர்களை நாம தரிசிக்க நமக்கு தேவையான முதல் படி. இந்த மனம் வந்து தூய்மையா இருக்கணும். இதுல இந்த ஆணவம், கன்மம், மாயைங்கிற மூன்று விஷயங்கள்ல இருந்தும் நம்ம விடுபட்டு இருக்கணும். இந்த மனநிலை முதல்ல நமக்கு ஏற்படும் பொழுதுதான் அவர்கள் சித்தர்கள் நம்மை வந்து பார்க்கறதுக்கான தகுதி, நம்ம முதல் தகுதி நம்ம வளர்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது, எல்லாமே நமக்கு வெளியில பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு சாதாரணமா வாழ்க்கை வாழ்றோம், இருந்தாலும் நம்ம புறம் அப்படிங்கிறத தாண்டி அகத்துல ஒரு படி மேல வரணும். அப்போ நம்ம மனம் வந்து யாருக்குமே இந்த உலகத்துல யாருக்குமே கெடுதல் அப்படிங்கிறத மனசால கூட நம்ம நினைச்சு பார்க்க கூடாது. இது இரண்டாம் படிநிலை. இந்த சூட்சும தரிசனத்துக்கு தேவையான மூன்று விஷயங்கள்ல இரண்டாவது நிலை ரொம்பவே வந்து கடினமானதுதான். ஒரு மனதால கூட நம்ம போய் யாருக்கும் நேர்ல வந்து கெடுதல் பண்ண போறது இல்லை. ஆனாலும் சில நேரங்கள்ல மனசு கொஞ்சம் தடுமாறி நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்களை எப்படியாவது ஒரு நாள் தீர்த்து தீர்த்தணும், ஏதோ ஒண்ணு அந்த தடுமாற்றம் அந்த ஒரு வேகம் வரக்கூடாது. இது வந்து ரெண்டாவது நிலை. மூன்றாவது ரொம்ப உயர்ந்த ஒரு நிலையானது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே எல்லாருமே பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு கடல்ல ஒரு துளி, அவரோட வடிவம் தான் இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே எல்லாமுமே. அப்போ நம்ம யாரையும் வெறுக்கவோ விருப்பு வெறுப்பு அதை கடந்து எல்லார் மேலேயும் நம்ம அன்பு செலுத்தணும். இப்ப இது வந்து மூன்றாவது ஒரு நிலை. முதல்ல சொல்லப்பட்ட இந்த ஆணவம், கன்மம், மாயை வந்து ஒழிச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து முதல்ல மனம் வந்து தூய்மை அடைஞ்சிரும். ரெண்டாவது, இந்த மனசுல வந்து எந்த விதமான அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்க கூடாதுங்கிற எண்ணத்தை வளர்த்துக்க வேணும். அடுத்த நிலையானது, இந்த பரம்பொருள் தான் இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களோட வடிவமா இருக்காரு. நம்ம இந்த உயிர்களை நேசிக்கும் போது பரம்பொருளை அடைய முடியும். இந்த மூன்று நிலைகள், இந்த மூன்று நிலைகளும் நமக்கு சுவாசம் ஓடுவது போல இந்த மூன்றுலையும் நம்ம தயாரா ஆயிட்டோம் அப்படின்னா, உங்களோட சித்தரை நீங்க வழிபட்டு அவருக்காக நீங்க ஒரு அறையை தேர்ந்தெடுத்து ஒரு விளக்கு ஒளியில அவரை தியானம் செஞ்சுட்டு அவருக்கான மந்திரங்களை நீங்க சொல்லிக்கிட்டே வரும்போது பக்குவப்பட்ட மனம், முதல்ல நான் சொன்ன அந்த மூன்று படிநிலைகள்ல மனம் பக்குவப்படும். அடுத்து இந்த புறம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடம் இடத்தை தேர்வு தேர்வு செஞ்சு நீங்க விளக்கு ஒளியில அந்த சித்தரை நீங்க வந்து எந்த சித்தரை நீங்க வழிபட்டாலும் அவங்கள தியானம் செஞ்சுட்டு அவங்களுக்கான அந்த மந்திரத்தை நீங்க மனசார காலையும் மாலையும் இரவும் சொல்லிக்கொண்டே வரும்போது நிச்சயமா உங்க சித்தர், நீங்க விரும்புற, நீங்க வந்து தியானம் செய்யற அந்த சித்தர் கண்டிப்பா உங்களுக்கு காட்சி தருவாரு. ஆனா சூட்சம தரிசனத்தால மட்டும்தான் அவங்க காட்சி நீங்க பெற முடியும். அதாவது ஆஹ் இயல்பா இல்லாம இந்த சூட்சம தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மணித்துளிகள் அரூபமா வர்றது, ஆஹ் முழு வந்து முழுசா நமக்கு வந்து மனிதர்களை பார்க்கும் பாக்குறபடி அவங்க காட்சி தர மாட்டாங்க. ஒரு சூட்சமா தரிசனம் மட்டும் அவங்க நமக்கு கண்டிப்பா தருவாங்க, ஒரு சில வினாடிகள் தருவாங்க. இது என்னோட இறை அனுபவம். ஆஹ் இந்த அனுபவமானது ஒவ்வொருத்தருக்கும் இறை இந்த சித்தர்கள் வழிபாட்டுல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து கிடைக்கணும். உங்களோட அருளாளர்கள் உங்களுக்கு அருள் செய்ய இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.